இந்துக்கள் எல்லாருமே முட்டாள்கள் அப்படின்னு தொடர்ந்து திமுகவினர்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த செய்கை, இதை பார்த்து ரொம்பவே கொதித்து போன தமிழக ஒட்டுமொத்த மக்கள் கடைசியா இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு கொதித்து எழுந்து அவர் செய்த அதிரடியான செய்கை, அதாவது கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் திமுகவினர்கள் கடந்த பல வருஷமா நம்ம தமிழகத்துல ஆட்சி செய்துகிட்டே இருக்காங்க. ஸோ உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா பரவாயில்ல, மக்களுக்கு கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கையை கெடுக்க கூடாது. ஆனா அதை கெடுக்கும் விதமாக தொடர்ந்து சமீப காலங்களா திமுகவினர்கள் முக்கிய அமைச்சர்களே அவங்க மக்கள் மனசு புண்படும் விதமா செயல்பட்டுக்கிட்டு வராங்க. இதுல சமீபத்துல ஒரு பொதுக்குழு கூட்டத்துல பேசின ராசா, ஹிந்துவா இருக்கிற வரைக்கும் நீ வந்து ஒரு தீண்ட தகாதவன், எத்தனை பேரு விபச்சாரியின் மகனாக இருக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு பொது வெளியிலேயே மக்கள் எல்லாருமே கேட்டு அதிர்ச்சி அடைகிற மாதிரியான இந்த கருத்தை மக்கள் முன்னிலையில அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இதை கேட்ட தமிழக மக்கள் எல்லாருமே கோபம் அடைய முடிஞ்சதே தவிர அதுக்கு மேல வேற எதுவும் செய்ய முடியல. அதே போல அடுத்ததா பெரியார் திராவிட கழகத்துக்கு சார்பா நடந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்துல பொன்முடி அவர்கள் பங்கேற்று அங்க அவர் எப்படி பேசினாரு அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. சைவம், வைணவம், விலை மாது மூன்றையுமே ஒப்பிட்டு வாயால சொல்ல முடியாத அளவுக்கு அருவருக்க தக்கக்கூடிய ஒரு பேச்சை அமைச்சராக இருந்துகிட்டே பொன்முடி அவர்கள் பேசினாரு. சோ இதுக்காக அவர் மன்னிப்பு கேட்டிருந்தாலும் அவர் பேசின அந்த பேச்சு தமிழக மக்களால என்னைக்குமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்கு. இது எல்லாத்தை விட ஒரு படி மேல போன இந்து அறநிலை கட்டளை அமைச்சராக இருக்கிற சேகர் பாபு திருச்செந்தூர் கோவில்ல மக்கள் நீண்ட நேரம் வரிசையில நிக்க வேண்டிய அவலம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி எழுப்பினதுக்கு திருப்பதிக்கு போனா நிப்பான், இங்க திருச்செந்தூர்ல நிக்க மாட்டானா அப்படின்னு ரொம்ப மோசமா பக்தர்கள் எல்லாருமே காயப்படுற மாதிரி பேசினாரு. அதையும் தாண்டி இன்னைக்கு கலைஞர் சமாதிக்கு போன சேகர் பாபு அந்த இடத்துல கலைஞர் அந்த சமாதிக்கு முன்னாடி மலர்களாலேயே கோவில் கோபுரம் இருக்கிற மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை செஞ்சு கோவில் புனிதத்தையே மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு சேகர் பாபு, முக்கியமா ஹிந்து அறநிலை கட்டளை அமைச்சரா இருக்கிற சேகர் பாபுவே இந்த அளவுக்கு மோசமான ஒரு செயல்ல இன்னைக்கு அவர் ஈடுபட்டிருக்காரு. சோ இது எல்லாத்தையுமே நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு இன்னைக்கு இது எல்லாத்துக்குமே சேர்த்து அண்ணாமலை அவர்கள் அதிரடியான பதில் ஒண்ண கொடுத்திருக்காரு. தமிழ்நாட்டுல இந்துக்கள் எல்லாருமே முட்டாள்கள் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்தையுமே மக்கள் எல்லாருமே தெளிவா கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. திமுகவினர்கள் பொறுத்த வரைக்கும் கருணாநிதி குடும்பத்துக்கு யாரு முதலாவது சிறந்த கொத்தடிமைகள் அப்படிங்கிற போட்டி நடந்துகிட்டு இருக்கு. அந்த போட்டியில எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு திமுகவின் தற்போதைய அமைச்சர்கள் அமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே அவங்க அவங்க மக்கள் புண்பட்டாலும் பரவாயில்ல, மக்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஸ்டாலின் கிட்டையும் உதயநிதி கிட்டையும் நல்ல பெயர் எடுக்கணும் அப்படின்னு மக்களை சிரமப்படுத்தி மக்களை புண்படுத்தி அவங்க அவங்க அவங்களுடைய பங்குக்கு ஸ்டாலின் கிட்ட நல்ல பெயர் எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இந்த மாதிரியான செயலெல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அடுத்து மக்கள் முட்டாள் இல்லை அப்படின்னு தெளிவாக திமுகவினர்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து மக்களை புண்படுத்திக்கிட்டு இருக்க திமுகவினர்கள் அவங்களுக்கு எதிராக இந்த அதிரடி கருத்து பதிவை இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு.